காசா நகரத்தையே முழுவதுமாக தரைமட்டமாக்க தயாராகி கொண்டிருக்கும் இஸ்ரேல் இராணுவமும் இஸ்ரேல் அரசாங்கமும் இதுவரை காலமும் ஒரு லட்சத்தி எழுபதினாயிரம் கட்டடங்களை இடித்துள்ளதாக ஒரு தகவல் தெரிவிக்கிறது. அப்படி என்னதான் நடக்கிறது என்பதை இந்த பகுதியில் விரிவாக பார்க்கலாம். இலங்கை ஒரு ஏழை நாடு என்பதை மறுக்கும் அளவிற்கு இன்று ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதை கேள்விப்பட்டவுடன் இலங்கை இனிமேலும் ஒரு ஏழை நாடாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. அப்படி என்னதான் நடந்தது என்பதையும் இந்த பகுதியில் பார்ப்போம். காசாவின் போரானது கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு வருட காலங்களில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எழுபதினாயிரம் கட்டடங்கள், இந்த கட்டடங்களில் பாடசாலை, மசூதி, தேவாலயங்கள், இதர வழிபாட்டு தலங்கள், குறிப்பாக வைத்தியசாலைகள், சிறுவர் பராமரிப்பு இல்லங்கள், இது மட்டுமில்லாமல் மக்களுக்கு தேவையான அன்றாட இடங்கள் அனைத்தையும் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறது இஸ்ரேல் அரசாங்கம். ஸோ இந்த வகையில் இப்பொழுது காசா நகரை நோக்கி இஸ்ரேல் அரசாங்கம் மற்றும் இஸ்ரேல் படைகள் முன்னோக்கி கொண்டு செல் முன்னேறி கொண்டு செல்லும் பொழுது தற்பொழுது இஸ்ரேல் அரசாங்கம் புதுவிதமான ஒரு கட்டளையை இராணுவத்திற்கு பிறப்பித்திருக்கிறது. அதாவது காசா நகரத்தில் இருக்கும் உயர்ந்த கட்டடங்கள் மற்றும் உயர்ந்த கோபுரங்களை தகர்த்தெறியுமாறு, அதை உடனடியாக செய்து முடிக்குமாறும், அதாவது மக்களுக்குரிய வெளியேற்றும் உத்தரவு, அதாவது இவாக்குவேஷன் ஆர்டர் என்று சொல்வார்கள், அதை ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடங்களுக்கு முன்னர் தான் அந்த அரசாங்கம் வழங்குகிறது அந்த கட்டடத்தை இடிக்கும் முன்னர். ஸோ இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கிட்ட அண்மையில் கிடைத்த ஒரு தரவுகளின்படி கடந்த இரண்டு வருடங்களில் ஒரு லட்சத்தி எழுபதினாயிரம் கட்டடங்கள் இடிக்கப்பட்டுள்ளன காசாவில் மட்டும். அதாவது இந்த என்டையர் காசா முழுவதும் இத்தனை கட்டடங்கள் இடிக்கப்பட்டுள்ளன. ஸோ இப்படி இருக்கும் நிலையில் இந்த பிளான், அதாவது இந்த திட்டத்தை ஏன் இஸ்ரேல் அரசாங்கம் தீட்டியிருக்கிறது என்பதை யோசிக்கும் பொழுது, குறிப்பாக சில ஏஐ ஜெனரேட்டட் வீடியோக்கள் கொஞ்சம் கடந்த காலங்களில், அதாவது அண்மையில் ஒரு சர்க்குலேட் ஆகி கொண்டிருக்கிறது. அதாவது காசாவின் புது பிளான் என்று சொல்லி, அதாவது முழு கா காசாவில் இருக்கும் மக்களை வெளியேற்றி காசாவை தரைமட்டமாக்கிய பின்னர் காசா இப்படி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்டால் உருவாக்கப்பட்ட ஒரு காணொலி ஒன்று வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இதை இஸ்ரேல் அரசாங்கமும் அமெரிக்காவும் மறுத்தாலும் இதுதான் அவர்களின் திட்டமோ என்ற அளவில் தான் அது எண்ண தோன்றுகிறது. இருந்தபோதும் அங்கு இருந்த பூர்வீக மக்களது நிலைமை என்ன என்பதுதான் தற்பொழுது மிகவும் கவலைக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது.
இந்த காசாவில் நடக்கும் போரானது கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்ற போதிலும் சீஸ்ஃபயர், அதாவது ஒரு போர் நிறுத்தம், சண்டை நிறுத்தத்திற்கான அவசியம், தேவை அல்லது சண்டை நிறுத்தம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கண்ணு கட்டிய தூரம் அளவில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே அமெரிக்க அதிபர் கூறி குறிப்பிட்டிருந்தால் இன்னும் ஒரு இரண்டு மூன்று வாரங்களில் இந்த போர் முடிவடைந்து விடும் என்று. ஆனால் போர் முடிவடைகிறதோ இல்லையோ, மக்கள் முடிந்து விடுவார்கள் போலத்தான் கிடக்கிறது. அப்படித்தான் அங்கிருக்கும் நிலைமை, பரிதாப நிலைமை. ஒரு இருபது லட்சம் மக்கள் அடைத்து கொண்டு இங்கு கடுமையான சண்டைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, அதாவது தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் இந்த போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் மறுப்பு தெரிவிப்பதற்கான பிரதான காரணமாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள், இனிமேலும் ஹமாஸை நம்பக்கூடாது, ஹமாஸ் முழு ஹாஸ்டேஜ், அதாவது பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு சென்ற அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலின் நிபந்தனை. ஆனால் ஹமாஸ் இந்த போர் நிறுத்த அஜெண்டாவை வெளியிட்ட பொழுது அவர்கள் பாதியளவான பேரை முதலில் வெளியிடுவதாகவும் பின்னர் படிப்படியாக வெளி வெளியிடுவதற்கு தாங்கள் தயார் என்ற ரீதியிலும் அவர்கள் அந்த ஆதரவை இந்த சீஸ்ஃபயருக்கு தெரிவித்திருந்தார்கள். அதை இஸ்ரேலும் மறுத்திருந்தது, அமெரிக்காவும் மறுத்திருந்தது. ஸோ தற்பொழுது நடுநிலையாளர்களாக இருக்கின்ற ஈஜிப்ட் மற்றும் கட்டார் இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்தை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்று கடுமையாக முயற்சித்த போதும் இஸ்ரேலின் விடாப்பிடியும் அமெரிக்காவின் ஆதரவும் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதில் கடும் ஒரு சிரமம் ஒன்று இருக்கிறது. தற்பொழுது என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இனி வரப்போகின்ற ஒரு இரண்டு மூன்று வாரங்கள் ஒரு கடுமையானதாக இருக்கும். அங்கிருக்கும் மக்களுக்கு எத்தனை உயிர் பலிகளாக போகிறது என்று தெரியவில்லை. இதை உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கத்தான் போகிறது போல தெரிகிறது. ஐக்கிய நாடுகள் சபையும் தன்னால் முடிந்தது என்று சொல்வது கண்டனங்களையும் அறிக்கைகளையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் போர் நிறுத்தத்துக்கான எந்த வாய்ப்புகளும் கண்ணு கட்டிய தூரம் வரை தெரியவில்லை என்றுதான் கூற வேண்டும். இலங்கையில் நேற்று நடைபெற்ற ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று ஏற்கனவே நடந்த சம்பவத்தின் ஒரு தொடர்ச்சி தான். அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும், அந்த நுவரெலியாவில் ஒரு ஐஸ், அதாவது மெத்தன்ஃபெட்டமின் ஃபேக்டரி ஒன்றை நடத்துவதற்கான திட்டம் இருந்ததாக, அது நடத்தப்பட்டதாகவும் அதற்கு ரெண்டாயிரம் கிலோகிராம் பெறுமதியான ரசாயன பொருட்கள், அதாவது மூலப்பொருட்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாகவும், தற்பொழுது இந்தோனேஷியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த பாதாள உலகத்து குறி தொடர்புடைய அந்த ஐந்து பேரின் வாக்குமூலங்களிலிருந்து பெறப்பட்ட தகவலாக அமைச்சர் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். இப்படி இன்று அது தொடர்பான ஒரு செய்தி, அதாவது முன்னாள் எஸ்எல்பிபி கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் ஒருவரை ஒருவரின் சகோதரருக்கு சொந்தமான ஒரு இடத்திலிருந்து, எஸ்எல்பிபி கட்சி என்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், அது மஹிந்த ராஜபக்ச அவர்களின் கட்சி. அந்த கட்சியின் முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினரின் சகோதரரின் நிலத்திலிருந்து கிட்டத்தட்ட மண்ணில் புதைக்கப்பட்ட நிலையில் ஏறத்தாழ இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன நாற்பத்தையாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் கிலோகிராம் பெறுமதியான ரசாயன மூலப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இன்று. அதாவது மண்ணில் புதைக்கப்பட்ட நிலையில் பாருங்கள், ரெண்டாயிரம் கிலோகிராம் என்ற தகவல் வந்திருந்தது. ஆனால் இப்பொழுது தகவல்கள் தெரிவிக்கிறது அது ஐம்பதாயிரத்தை தாண்டும் என்று சொல்லி. ஸோ இப்படியான நிலையில் அந்த இடத்தில், அந்த காணியில், அதாவது அந்த நிலப்பரப்பில் இரண்டு வெறும் வெற்று கண்டெய்னர்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள் இன்றைய போலீசார் அரசாங்கம். ஸோ இந்த கண்டெய்னரிலிருந்து தான் இந்த ரசாயன பொருட்கள் கொண்டு வரப்பட்டதா என்ற சந்தேகம் அடுத்து வருகின்றது. ஸோ பாருங்கள், அந்த பிரதேசத்தில் இத்தனை கிலோகிராம் பெறுமதியான ரசாயன பொருட்களை கொண்டு வந்து மண்ணில் புதைக்கும் அளவிற்கு யாரோ ஒருவர் யாரோ ஒருவரோ யா பல பேரின் ஆதரவுடன் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக அந்த கைது செய்ய அந்த தொடர்புடையவர் வந்து ஒரு முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஸோ இதற்கு ஒரு அரசியல் பின்புலம் ஒன்று பெரிதாக காணப்பட்டிருக்கிறது. இது எந்த காலத்தில் நடைபெற்றது என்பதுதான் தற்பொழுது ஒரு கேள்வி. ஏனென்றால் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன, இந்த வருட ஆரம்பத்தில் அரசாங்கம் சில கண்டெய்னர்ஸை ரிலீஸ் பண்ணியதாகவும் அது அப்ரூவல்ஸ் இல்லாமலும் எந்த செக்கிங்கும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணதாகவும் அதுவில் சிலது இருக்கலாம் என்று சொல்லி சிலர் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்றால் அப்படி நடந்திருந்தால் இந்த அரசாங்கம் இதை கண்டுபிடித்திருக்காது என்பதுதான் பொதுவாக எல்லோரது கருத்தும். இது முன்னரே ஆட்சி காலங்களில் தான் நடைபெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் வெளிப்படையாக தெரிகின்றது. இதில் யார் யார் சிக்கப் போகிறார்கள் என்பதை எதிர்வரும் நாட்களில் நாம் கண்டுகொள்ளலாம். இது என்ன சொல்வதென்றால், இந்த போதைப்பொருள் உற்பத்தி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கோடி பெறுமதியானது என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், இலங்கையில் ஒரு பிரதேசத்தில் ஒரு நபரிடம் இருநூறு கோடி பெறுமதியான அளவு போதைப்பொருளை உற்பத்தி செய்யும் அளவிற்கு வசதி இருக்கிறது என்றால் இப்படி எத்தனை பேர் அங்கே இருப்பார்கள்? ஸோ இப்படி இதையெல்லாம் கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது இலங்கை நிச்சயமாக ஒரு ஏழை நாடு அல்ல. இப்படிப்பட்டவர்கள் மக்களின் ரத்தத்தை சுரண்டுபவர்களும் மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி குடிப்பவர்களும் சில அரசியல்வாதிகளும் சில பண முதலைகளும் தான் அந்த பணத்தை பதுக்கி வைத்துக்கொண்டு மக்களை போட்டு வாட்டுகிறார்கள். உங்களுக்கு நினைவிருக்கலாம், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பெட்ரோல், டீசல், பால்மா, எரிவாயு போன்றவற்றிற்கு மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டு வரிசையில் காத்திருந்து பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதற்கு, பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவதற்கு, தான் அலுவலகத்துக்கு செல்வதற்கென்று ஒரு சொல்லனா துன்பத்தை அனுபவித்து தான் அந்த காலத்தை கடந்தார்கள். ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் இருந்த மக்களுக்கு இப்படியான பணப்பெருமதியான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன என்று பொழுது எவ்வாறாக அந்த மக்கள் கோபப்படுவார்கள், எவ்வாறான துரோகங்களை இந்த கடந்த கால அரசியல்வாதிகள் இந்த மக்களுக்கு செய்திருக்கிறார்கள் என்பதைத்தான் மக்கள் சற்று சிந்திக்க வேண்டும். இனிமேலும் இப்படியானவர்களை எக்காரணம் கொண்டும் தெரிவு செய்யக்கூடாது, ஆதரவும் அளிக்கக்கூடாது என்பதுதான் பொதுவான கருத்து. இப்படி கண்டுபிடிக்கப்பட்டவர்களை தயவு தாட்சணியம் பார்க்காமல் இந்த அரசாங்கம் நிச்சயமாக தண்டிக்க வேண்டும். இனிமேலும் கண்டு கண்டுபிடிக்க வேண்டும். இப்படியான பிர சம்பவங்கள் நடைபெற்றால், என்றால் இந்த போதைப்பொருள் சமூகத்திற்குள் சென்றிருந்தால் நமக்கு தெரியாது எவ்வளவு சென்றிருக்கிறது என்று, அதையும் க கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த அளவு சென்றிருந்தால் யோசித்து பாருங்கள், எத்தனை கோடி இளைஞர்கள், எத்தனையோ லட்சம் இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிந்து போயிருக்கும். அந்த நாடு இளைஞ இளைஞர்களின் கையில் தான் இருக்கிறது. இளைஞர்களை நம்பித்தான் ஒரு நாட்டின் வளர்ச்சி இருக்கிறது. ஸோ அதை அழிப்பதற்கு இப்படியானவர்கள் முயற்சி செய்தால் அதற்கு ஒரு காலமும் அரசாங்கமும் சரி ஆட்சியில் இருப்பவர்களும் சரி உதவி செய்யக்கூடாது என்பதுதான் பொதுவான கருத்து. வருங்காலங்களில் என்னென்ன தகவல்கள் வருகிறது என்பதை பார்ப்போம். அப்படி ஏதும் வரும்பொழுது நாம் காணொலியாக அதை வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிந்தால் எனது சேனலை subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.